ரமலான் வருதுன்னு அவன் சந்தோஷப்படுறான், அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுடுச்சு. மூத்தான பிறகு பசங்க எல்லாம் வந்து எழுப்புவாங்க, எழுந்து எழுந்துடுவாங்களா? நிரந்தர தூக்கம் வருவதற்கு முன் இங்கு இந்த இரவுகளை நாம் விழித்திருந்து நல்ல அமல்கள் செய்து நல்ல பொருத்தமான காரியங்கள் செய்து பெருமானார் எதை நமக்கு கொடுத்தார்களோ விரும்பினார்களோ அப்படிப்பட்ட பொருத்தத்தை, பாவ மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நாம.
இந்த ரமலான் மாதத்தை அடைந்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக ஆகவில்லையோ, இபாதத்தை செய்து அல்லாஹ்வுடைய அருளை பெறவில்லையோ, அவன் நாசமாகட்டும் என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ய நபி அவர்கள் ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குத்திப அலைக்கும் ஸியாம கமா குத்திப அலல் லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹும் அவனுடைய ரசூலும் அவனுடைய மலக்குகளும் செய்யக்கூடிய அந்த இபாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதக்கூடிய ஸலவாத்தை ஓதியவர்களாக நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். மலக்குகள் சூழ்ந்து இருக்கக்கூடிய சபையாக இருக்கிறது. இந்த சபையில் அல்லாஹ் நம்மை இருக்க வைத்திருக்கிறான். இன்னும் ஓரிரு நாட்களில் வரக்கூடிய இரவிலோ அல்லது அதற்கு அடுத்த இரவில் கண்டிப்பாக புனிதமிக்க ரமலான் மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். இந்த மாதத்தை அடைந்துவிட்டால் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னர் இருந்தவர்கள் மீதும் கடமையாக்கப்பட்டது போன்று உங்கள் மீதும் கடமையாக்க கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அந்த நோன்பை நோற்பதின் மூலமாக நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக தக்வாதாரிகளாக ஆகலாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையிலே குறிப்பிட்டிருக்கிறான். எனவே அந்த புனிதமிக்க மாதம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை உடையதாக இருக்கிறது. அந்த இரவையை நாம் அடைய இருக்கிறோம். ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கினால், இபாதத் செய்தால் எந்த நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர இருக்கிறான். எனவே ஒவ்வொரு இரவிலும் நான் அந்த அந்த லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்தவர்களாக, அல்லாஹ்விடத்திலே அந்த அருளை பெறக்கூடியதை எதிர்பார்த்தவர்களாக நாம் அமல் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பள்ளி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அந்த நோம்புல முழுவதும் திறந்திருக்கும், இரவு நேரத்தில் திறந்திருக்கும், இபாதத்துகள் நடந்து கொண்டே இருக்கும். இந்த வாலிப வயசில் யாருடைய உள்ளம் மசூதியின் பக்கம், பள்ளி அல்லாஹுடைய வீட்டின் பக்கம், பள்ளியின் பக்கம் இருக்கிறதோ அந்த அல்லாஹு தாலா நாளை அமளித்த முறை நாளையிலே கியாமத்து நாளையிலே கொடுக்கக்கூடிய அந்த நிழலை, அரசுடைய நிழலை வாலிபர்கள் வாலிப வயசிலே எவருடைய உள்ளம் அல்லாஹுடைய பள்ளியின் பக்கம் இருக்கிறதோ அவர்களுக்கும் கொடுப்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மெம்பர் பள்ளியில் ஏறும்போது ஆமீன் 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 என்பதாக மூன்று முறை ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள். அதில் முதலாவது முறை ஆமீன் சொல்லும்போது சஹாபாக்கள் கேட்டால், யா ரசூலல்லாஹ், புதிதாக வழமைக்கு மாற்றமாக மெம்பர் படியில் ஏறும் பொழுது மூன்று முறை ஆமீன் சொன்னீர்களே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டபோது சொன்னார்கள், அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை தோழர்களிடத்திலே சொன்னார்கள், எவர் ஒருவர் தாயையோ தந்தையோ இருவரையுமோ இருவரில் ஒருவரையோ பெற்றிருந்தும் கூட அவர்களிடத்திலே பணிவிடை செய்து அவர்களுடைய துவாவை பெறவில்லையோ அவர்கள் நாசமாகட்டும் என்பதாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள். அதற்கு நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று சொன்னார்கள். இரண்டாவது படியிலே கால் வைக்கும் பொழுது ஆமீன் சொன்னேனே, அது எதற்காக என்று சொன்னால், எவர் ஒருவர் இந்த ரமலான் மாதத்தை அடைந்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக ஆகவில்லையோ, இபாதத்தை செய்து அல்லாஹ்வுடைய அருளை பெறவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்ய நபி அவர்கள் ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள். மூன்றாவது படியிலே கால் வைக்கும் பொழுது ஆமீன் சொன்னேனே, அது ஏன் என்று சொன்னால், எவர் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு என் மீது ஸலவாத்து ஓதவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்பதாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். அதுக்கு நான் ஆமீன் சொன்னேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த மூணு அமல்கள் முக்கியமான அமல். தாய் தந்தை அல் ஜன்னத்து தஹத்து அக்தாமில் உம்மஹாத், தாயுடைய காலடியில் தான் பிள்ளைகளுடைய சொர்க்கம் இருக்கிறது என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஒரு குழந்தையை உண்டானதிலிருந்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் வரை, ஏன் பெற்றெடுக்கக்கூடிய அந்த நேரத்திலே மிகப்பெரிய மறுபிறவி என்று சொல்லக்கூடிய கடுமையான வேதனையை அனுபவித்து அந்த தாய் குழந்தையை பிரசவிக்கிறாள். குழந்தையை பெற்ற பிறகும் கூட அந்த குழந்தை வளர்ந்து வாலிபமாக வரை, ஏன் வாலிபமான பிறகும் கூட கடைசி வரையிலும் அந்த குழந்தை திருமணமாக திருமணத்துக்கு பிறகும் கூட அந்த தாய் அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறார், சிரமங்களை ஏற்றுக்கொண்டு. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனக்காக இவ்வளவு சிரமப்படக்கூடிய அந்த தாயுடைய மனது கோணாமல் அந்த தாய்க்கு நீ பணிவிடை செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை தருவான் என்ற அடிப்படையில் தான் சொன்னார்கள், தாயுடைய காலடியிலே பிள்ளைகளுடைய சொர்க்கம் இருக்கிறது என்பதாக. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவர் ஒரு ஸலவாத்து சொல்கிறாரோ அவருடைய பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பத்து தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பத்து நன்மைகள் அல்லாஹ் எழுதுகிறான், பத்து தரஜாக்கள் உயர்த்துகிறான் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்லி அந்த நன்மைகளை எல்லாம் அடையக்கூடிய அந்த கூட்டத்தில் நம்ம அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கிறான். அதற்கு அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று சாதாரண நாளிலே செய்யக்கூடிய ஒரு ஃபர்லை ரமலான் மாதத்திலே செய்தால் எழுபது மடங்கு நன்மை அல்லாஹ் தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சாதாரண நாளிலே செய்யக்கூடிய ஒரு நஃபிலான சுன்னத்தான வணக்கங்களை ரமலான் மாதத்திலே செய்தால் ஒரு ஃபர்லான இபாதத்தை செய்த நன்மை அல்லாஹ் தருவதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களாகிய நமக்கு வாழ்வு காலம் குறைவாக இருக்கிறது. தொள்ளாயிரம் ஆண்டுகள், தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் எல்லாம் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னர் இருந்த கௌமுகள் நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் நமக்கு அறுபது எழுபது நூறுக்குள்ளே தான் இருக்குது. நூறு வயசுல வந்து இறந்து போனால் போட்டோ பிடிக்க வந்துடுறாங்க, நூறு வயசு ஆள் இறந்து போயிட்டாருண்டு. அந்த மாதிரி அதுக்குள்ளே தான் நம்முடைய ஆயுள் ஆயுள் இருக்கிறது. இந்த ஆயுளில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து உயிரோடு இருந்து இபாதத் செய்து அல்லாஹ்விடத்தில் நன்மை அடைந்தவர்களுடைய நன்மையை நமக்கு கிடைப்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இது போன்ற மாதங்களை, புனித இரவுகளை நல்ல இபாதத்தை செய்யக்கூடியவர்களாக, ரமதான் லைலத்துல் கத்ர் இரவையெல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த இரவுகளிலே இந்த மாதங்களிலே அல்லாஹ் ரசூல் சொன்னபடி நாம் அமல்கள் செய்தோமையானால் கண்டிப்பாக அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் இபாதத் செய்து அல்லாஹ்விடத்தில் அருளை பெற்ற அந்த நன்மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பான். என அந்த மாதம் நம்மை எதிர்நோக்கி இருக்கிறது. அந்த மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக நாம் அவரை எதிர்பார்த்து இபாதத் செய்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த ஒரு மாத காலம் நாம் எடுக்கக்கூடிய பயிற்சி அல்லாஹ் தஆலா அடுத்து வரக்கூடிய பதின பதினோரு மா பதினோரு மாதங்களுக்கும் நாம் சில மேற்கொண்டு அவற்றை இந்த பயிற்சியின் மூலமாக பதினோரு மாதமும் நம்முடைய இபாதத்துகளை, நம்முடைய வணக்க வழிபாடுகளை, நம்முடைய செயல்பாடுகளை நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் இந்த ஒரு மாதத்தை போதுமானதாக ஆக்கி இந்த புனிதமிக்க மாதத்தை வரக்கூடிய ரமலானுடைய மாதம் ஒன்று நமக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கும் அல்லது பதுவா செய்யக்கூடியதாக இருக்கும் என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். யா அல்லாஹ், இந்த அடியானிடத்திலே நான் விருந்தாக விருந்தாளியாக சென்றேன், என்னை கண்ணியப்படுத்தினான், நோம்பு நோற்றான், இரவில விழித்திருந்து வணங்கினான், உன்னிடத்திலே பாவமன்னிப்பு தேடினான், பகலிலே பசித்திருந்தான், இரவிலே தனித்திருந்து வணங்கினான், எனவே இவனுடைய பாவங்களை மன்னித்து விடு, நான் சாட்சியாக இருக்கிறேன், தர்ஜாவை உயர்த்தி விடு என்பதாக நமக்கு நல்ல சாட்சி சொல்லக்கூடியதாக நாளை மறுமையிலே கபரிலே நமக்கு இந்த ரமலான் மாதம் வந்து நிற்கும். ஆனால் அதற்கு மாற்றமாக இந்த மாதத்திலே பொடுபோக்காக மற்ற மாதங்கள் இருப்பதை போல் நாம் இருந்து நம்முடைய வாழ்க்கையை நேரத்தை கடத்துவோமே ஆனால், யா அல்லாஹ், விருந்தாளியாக இடத்திலே சென்றேன், என்னை கண்ணியப்படுத்தவில்லை, என பகல் நோன்பு நோக்கவில்லை, இரவிலே வாதத்தை செய்யவில்லை, வழக்கு போல் எப்பொழுதும் போல் இருந்தான், எனவே கண்ணியப்படுத்தாத என்னை கண்ணியப்படுத்தாத இந்த அவனை அடியாரை விடாதே பிடித்துக்கொள் என்பதாக இந்த மாதம் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும், நம்முடைய நமக்காக பதுவா செய்யும் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்விடத்திலே இந்த சிபாரிசு நல்ல சிபாரிசு செய்து அவனுடைய அருளை பெறக்கூடிய மக்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்வதற்கு இந்த மாதத்தை நாம் எதிர்நோக்கி நல்ல அமல் செய்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வோமாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா அவனுடைய அருட்பெரும் கிருபை சிறப்புக்குரிய இந்த மஜ்லிஸிலே அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய அருட்பெரும் கிருபை, நாம் இன்னும் ஓரிரு நாட்களில் ரமலான் மாதத்தை அடைய இருக்கின்றோம். மிக சிறப்புக்குரிய மாதம்.
மகத்துவமிக்க மாதம், உன்னதமான மாதம். ஒரு அடியானை, ஒரு முஃமினை, ஒரு முஸ்லீமை, ஒரு மூமினை கரை சேர்க்கக்கூடிய மாதம் ரமலான் மாதம். அப்போ அப்படிப்பட்ட அந்த ரமலான் மாதத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை ஷக்கு நாளாக இருக்கின்றது. நாளை அல்லது மறுநாள் நாம் அந்த ரமலான் மாதத்தை அடைய இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அந்த ரமலான் மாதத்தை, எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சந்தோஷம் அந்த ரமலான் மாதம் வருது. ஏன் அந்த சந்தோஷம் நமக்கு வருது? ஆயிரம் மாதங்களை விட, சார் சொன்னாங்களே, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த மாதம் ஒரு இரவு இருக்கு. அந்த இரவு ஒருவனுக்கு கிடைத்து விடுமே ஆனால், அவனுக்கு கிடைச்சிடுச்சுன்னா அது ஒன்று போதும் அவனுடைய வாழ்நாள். ஆயிரம் மாதங்கள் வணங்கிய பாக்கியம் அவன் பெற்றுறான், சொர்க்கவாசி ஆயிடுறான். இப்போ அப்படிப்பட்ட மாதங்கள் ஒரு நன்மை செய்வானால் அந்த சிறப்புக்குரிய அந்த மாதத்துல அந்த நாள்ல ஒரு நன்மை செய்தால் பத்து எழுபது எழுநூறு மடங்கு வரை கணக்கில்லாமல் அல்லாஹு தாலா நன்மைகளை வணங்கக்கூடிய அந்த நாள். அதனால அந்த நாட்களை வருது அப்படின்னா மூமீன்களுக்கு, அல்லாஹ் வாலாக்களுக்கு, இறை நேசர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, உண்மை முஸ்லிம்களுக்கு, உண்மை மூமின்களுக்கு மிகவும் சந்தோஷம், ஆர்வம், உற்சாகம் வருது. ரமலான் மாதம் வருது, அதற்கெல்லாம் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். பாருங்களேன், ஒரு கூட்டம் சந்தோஷம் அடைகின்றது, ரமலான் வருதே அப்படின்னு சந்தோஷமா இருக்கு. ஏன்? நம்ம இவ்வளவு நாளா செய்துட்டோம், அல்லாஹ்வுக்கு மாறு செய்துட்டோம், அநியாயக்காரனா இருக்கிறோம். அந்த மாதம் நம்மளை கரித்து பரிசுத்தப்படுத்தக்கூடிய மாதம், நம்முடைய பாவம் நம்முடைய பாவங்களை கரித்து பரிசுத்தப்படுத்தக்கூடிய மாதம் நம்மளை வருது. இது யார்? உண்மை மூமின்கள், முஸ்லீம்கள், இறை நேசர்கள், அந்த நல்லடியார்கள் அந்த ரமலானை வரவேற்கின்றார்கள், தயாராக இருக்கின்றார், எதிர்பார்த்திருக்கிறாங்க ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் ரமலான் மாதம் வருதுன்னு கவலையும் படுறாங்க. அது எப்படிங்க கவலைப்படுறாங்க? ஆமா, கவலைப்படுகின்றார்கள். காரணம், இந்த ரமலான் மாதம் வந்து நாம் நல்லவர்கள் செய்ய முடியலன்னா, நம்ம நம்முடைய உடல் ஆரோக்கியம் இல்லையே, பலகீனமா இருக்கிறோமே, நாம் வேலை செய்கின்றோமே, இப்படி பல பிரச்சனைகள்ல இருக்கிறோமே, இந்த ரமலான் மாதத்தை நாம் அடைய முடியுமா அப்படின்னு கவலைப்படுறாங்க ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் இருக்கின்றது நம்மிலே. என்ன, அந்த ரமலான் மாதத்தை பத்தி கேர் பண்றதே இல்லை. எப்படி ஜும்மா தொழுகையை கேர் பண்றது இல்லையோ அந்த மாதிரி ஜும்மா தொழுகிறாங்க இல்லைங்களா, கேர் பண்றது எவ்வளவு பேர் பார்க்கிறோம். ஆனால் அந்த மாதிரி ரமலான் மாதத்தை அவங்க கேர் பண்றதே இல்லை. கை சேதம். அல்லாஹ் காப்பாத்தணும், அல்லாஹ் காப்பாத்தணும். அதனால்தான் இந்த ரமலான் மாதம் வந்து விட்டால் அல்லாஹ் ஷைத்தான் ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகின்றது. அல்லாஹ் கட்டளை இடுகின்றான், ஷைத்தான்களை எல்லாம் பிடிச்சு கொண்டு போடுங்க, அவர்கள் விலங்கிட்டு தூரப்படுத்துங்க, என்னுடைய அடியார்கள் அவன் கிட்ட போக கூடாது, என்னுடைய அடியார்கள் கிட்ட சேஷ்டை பண்ணக்கூடாது, அவனுக்கு பிடிச்சு போடுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா உத்தரவிடுகின்றான். அப்படிப்பட்ட ஷைத்தான் அவன் கவலைப்படுறான்.
கை சேதப்படுறான். இவ்வளவு நாளா கூட இருந்தனே, இவ்வளவு நாளா அந்த அடியானை வலிக்கெடுத்து இருந்தனே, இப்படி அநியாயம் அவன் கூட இருந்து அநியாயம் பண்ணிட்டு இருந்தேனே, அவனை தூண்டி கொண்டே இருந்தேனே, இன்னைக்கு ரமலான் வருதுன்னு அவன் சந்தோஷப்படுறான், அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுடுச்சு. ரமலான் வருதுன்னு சந்தோஷப்படுறான், அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுடுச்சு. ரமலான் வந்தால் அவனுடைய பாவங்கள் எல்லாம் கரிக்கப்பட்டு விடுகின்றது, என்னுடைய முயற்சிகள் எல்லாம் வீணாகி விட்டது. யாரு? ஷைத்தான் கவலைப்படுறான், கை சேதப்படுறான். கவலைப்படுகிறத பார்த்து ஷைத்தான் சொல்றான். கவலைப்படுறாங்க இல்லையா, அவங்கள பார்த்து ஷைத்தான் சொல்கின்றான், ஆஹா இவங்க கவலைப்படுறாங்களே, கவலையின் காரணமாக அல்லாஹ் அந்த ரமலான் அவங்களுக்கு கொடுத்துறான். என்னுடைய அடியான் இயலாமையின் காரணமாக கவலைப்படுறான், நான் அவன் அமல் செய்ய முடியாது, எனக்கு உடல் ஆஃபியத்து கம்மியா இருக்கு, கூவத்து கம்மியா இருக்கு, கண் விழிக்க முடியாதுன்னு அவன் கவலைப்படுறான். அல்லாஹ் அந்த எண்ணங்களை அல்லாஹ் அவனுக்கு நன்மையாக அல்லாஹ் ஆக்கிடுறான். பாருங்க, சந்தோஷப்படுகின்றான். அந்த அடியானுக்கும் அல்லாஹ் வாரி வழங்குறான் நன்மைகளை, அல்லாஹ் பொருந்தி கொள்கின்றான், பாவங்களை மன்னிக்கின்றான். கவலைப்படுறான், நன்மைகள் செய்ய முடியாது, இபாதத்துகள் செய்ய முடியாது, நின்று வணங்க முடியாது, சேர்ல உட்கார்ந்து தொழுறமே, முட்டிக்கால் வலி, எவ்வளவு பிரச்சனைகள். அதாவது நாலு மணி ஆயிட்டா சுகர் லோ ஆயிடும். எவ்வளவு பேருக்கு கவலை சுகர் பேஷண்ட்டுக்கு, அவர்களுடைய கஷ்டம், அவர்களுடைய நிலை. இப்போ அவர்கள் எல்லாம் என்ன, நோன்பு வந்து நம்ம நோன்பு பிடிக்காத போயிட்டா நமக்கு ஏதாவது சிரமம் வந்துருமோ, அவர்கள் கவலைப்படுகின்றார்களே, அந்த கவலையை அல்லாஹ் போக்குகின்றான். நாம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நோன்பை கொடுத்த ரப்பு நம்மளை பிடிக்க வைப்பான். வேலைக்கு போறோம், பலுவான வேலை, தினக்கூலிகள் செய்தாகணும், சம்பாதிச்சாதானே, எல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், தூரமா போய் தான் ஆகணும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் அதை லேசாக்கி கொடுத்துறான். நீ கவலைப்பட்டதன் காரணமாக அல்லாஹ் அந்த அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் லேசாக்கி கொடுத்துறான். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய மாதம். ஆனால் இந்த மாதத்துல சார் சொன்னாங்களே, நாசமாகுவான் யாரு? நாசம் அடையட்டும் ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள். பெருமானார் ஆமீன் சொன்னாங்க. இருளுக ரட்சகர் கண்மணி நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய உம்மத்துல ஒரு உம்மத் சொர்க்கம் செல்லாதவரை நான் அமைதி பெற மாட்டேன் சொன்ன அந்த நபி அவர்கள் ஆமீன் சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? உன்னதமான மாதம். இப்படி அல்லாஹு தாலா உனக்கு உன்னை கரை சேர்ப்பதற்கு இந்த ரமலானை கொடுத்திருக்கிறான். உன்னை உன்னை சொர்க்கத்திற்கு அனுப்புவதற்கு இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அந்த ரமலான் மாதத்தை நீ வீணாக்குறியே, அதன் காரணமாக அவர்களும் அவர் நாசமாகட்டும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் ஆமீன். ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் உத்தரவு போட்டாங்க, ஆமீன் சொல்லுங்கன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க பெருமானார் கிட்ட, பெருமானார் உடனே ஆமீன் சொன்னாங்க. அன்பர்களே, காரணம் இந்த ரமலான் மாதம் வந்து நாம் வீணாயிடக்கூடாது. நேரங்களை ஒவ்வொரு நொடி பொழுதும் பொன்னான நொடி பொழுது.
ரமலான் மாதத்துல எந்த நேரங்க நல்ல நேரம்? எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். எந்த நொடி பொழுது நல்ல நேரம்? எல்லா நொடி பொழுதும் நல்ல நேரம் தான். அந்த சிறப்புக்குரிய இரவுகள் என்றைக்கு இஃப்தார்ல ஆரம்பிச்சு பாருங்களேன், இஃப்தார்ல துவா கேட்கணும். அல்லாஹ் அந்த நேரத்துல எங்க இருக்கிறான்? நெருங்கி வந்துடுறான், உன் கூட வந்துடுறான், கூப்பாட்டுக்கு பதில் அளிக்கின்றான். அன்பர்களே, என்னங்க மூசா நபி கேட்டாங்க, எழுபதனாயிரம் திரைகளுக்கு அப்பால் நபி உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன். அல்லாஹ் சொன்னா மூசா நபியை பார்த்து, எழுபதனாயிரம் திரைகளுக்கு அப்பால் உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன். என்னுடைய நபி கடைசி நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுடைய உம்மத்துகள் அவர்கள் வருவார்கள், அவர்கள் நோன்பு நோற்பார்கள். அவர்கள் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் எழுபதனாயிரம் திரைகளை கிழித்து கொண்டு அவர்களோடு நான் வந்து விடுவேன். நண்பா, என்னங்க கூலி யாருங்க கொடுக்கிறா? ரமலான் மாதத்துல கூலி யார் கொடுக்கிறா? அல்லாஹ் கொடுக்கின்றான். அந்த நோன்புக்கு நானே கூலி ஆயிடுறேன்னு சொல்றான். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இரவு, சிறப்புக்குரிய மாதம் நாம் அடைய இருக்கின்றோம். இஃப்தார் முடிஞ்ச உடனே போவோம், வீட்டுக்கு போவோம், மகரிப் தொழுவோம். இஃப்தார் முடிஞ்சு மகரிப் தொழுவோம், வீட்டுக்கு போவோம், திரும்ப இஷாக்கு வருவோம். பாருங்க, இஷா தொழுது முடிஞ்ச உடனே தராவி தொழுவணும். தராவி தொழுது முடிஞ்ச உடனே கியாமுல் லைல் இருக்கு. அதாவது தராவி கியாமுல் லைல் தான், அது தஹஜத் இருக்கு, தஸ்பீ நஃபீல் இருக்கு. இப்படி இரவுகள் குர்ஆன் ஓதக்கூடிய, குர்ஆன் இறங்க இறங்கிய மாதம். அப்போ அந்த நேரத்துல அல்லாஹ் கிஃப்டாக கொடுத்த அந்த குர்ஆனை நம்ம அதிக அதிக ஓதணும், ஸலவாத்து ஓதணும். இப்படி நல்ல அமல்கள் செய்து கொண்டே இருக்கக்கூடிய இரவுகள், அந்த இரவு நம்மள வருது, அல்லாஹ் லேசாக்குவான். தூக்கம் என்னங்க, இங்கே நாம விழித்து ஒரு நாள் வரும், நாம தூங்கி கொண்டே இருப்போம், எழுப்புனா கூட எழுந்துக்க மாட்டோம். கபர்ல எப்பங்க எழுப்புவோம், எவ்வளவு காலம் இருக்கும், ஏதாவது தெரியுமா? அன்பர்களே, அந்த அங்க நிம்மதியாக தூங்க இருக்கிறோம். அங்க நாம நிம்மதியாக தூங்கணும்னா இப்படிப்பட்ட இரவுகளை நாம ஹயாத்தாக்கணும், உயிர்ப்பிக்கணும். அன்பர்களே, அந்த கடைசி வந்துட்டோம். இதுக்கு என்னங்க, இதுக்கு மேல என்னங்க? நாம அந்த அப்படிப்பட்ட மாதத்தை அல்லாஹ் கொடுத்துட்டா. இவ்வளவு நாளா எத்தனை ஒரு மணி ரெண்டு மணி நேரம் மொபைலை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட நல்ல மாதங்கள் நம்மை அடைந்து விட்டது. நாம சிறு ஒரு இன்னும் ஒரு ஒரு நாள்ல நாம் அடைய இருக்கிறோம். அதற்காக நாம் இரவுகள் வணக்கங்களுக்கு நாம தயாராகணும். தௌபா செய்யக்கூடிய மஜ்லிஸ், அந்த மஜ்லிஸ் இருக்கு, தௌபா நேரமாக இருக்கின்றது. அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கின்றான். நான் நோன்பு வருது, நோன்பு பிடித்தா அல்லாஹ் முன் பாவங்களை மன்னிக்கின்றான். தௌபா செய்யும் போது எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அப்படிப்பட்ட நாள், அப்படிப்பட்ட இரவுகள் நம்மை நெருங்கி கொண்டிருக்கின்றது. அதனால நாம் எல்லாம் ரெடியா தயாராக இருக்கணும். அன்பர்களே, சொன்ன இல்லைங்களா, தூக்கம் குறைவான தூக்கம் தான். அது மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது யாரா இருக்கட்டும், தூக்கம் வந்து இரவு நேரத்துல தூங்க முடியாது. ஃப்ரீயா ரிட்டையர்ட் பர்சன் அவங்க தூங்கிடலாம். ஆனால் வேலைக்கு போறக்கூடியவர்கள், அவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள், அவர்கள் தூங்க முடியாது. ஆனாலும் அந்த நாட்களை, அந்த நேரங்களை நாம் அல்லாஹ்வுடைய அந்த இபாதத்துக்காக நாம் தூங்காமல் இருக்கின்றோமே, அல்லாஹ் தஆலா சக்தி, அபரிவிதமான சக்தி அல்லாஹ் கொடுக்கின்றான். இப்படிப்பட்ட நல்லடியார்கள் தாங்க எந்த இரவுகளை ஹயாத்தாக்கினார்களே, உயிர்ப்பித்தார்களே, அந்த நல்லடியார்களுடைய கபர் எப்படி இருக்குங்க? சோன பூங்காங்க. எப்படி தூங்குவாங்க? புது மாப்பிள்ளை தூங்குன மாதிரி தூங்குவாங்க. ஏன்? என்னுடைய இரவை மதித்தான், என்னுடைய மாதத்தை மதித்தான், என்னுடைய இரவுல அவன் கண் விழித்து அவன் வணங்கினான். அதனால அல்லாஹு தாலா நம்ம கபர்ல மௌத்தான பிறகு பசங்க எல்லாம் வந்து எழுப்புவாங்க. எழுந்து எழுந்துடுவாங்களா? ஒரு பக்கம் மனைவி, ஒரு பக்கம் பெற்றோர்கள் இருந்தால், அல்லது ஒரு பக்கம் பிள்ளைகள், உறவினர்கள் எல்லாம் அழுவாங்க. அல்லாஹ் தாலா மிகப்பெரிய நீண்ட தூக்கத்தை கொடுத்துட்டான். அப்போ எழுப்புனா பிள்ளைங்க அழுகுறாங்கன்னு எழுந்துப்பாங்களா? கிடையவே கிடையாது, முடிஞ்சு போச்சு. நிரந்தரமான தூக்கம். அல்லாஹ் எப்போ நாடுறானோ அப்பதான் எழுந்துக்க போறோம். அதனால அந்த தூக்கம், நிரந்தர தூக்கம் வருவதற்கு முன் இங்கு இந்த இரவுகளை நாம் விழித்திருந்து நல்ல அமல்கள் செய்து, நல்ல பொருத்தமான காரியங்கள் செய்து, பெருமானார் எதை நமக்கு கொடுத்தார்களோ, விரும்பினார்களோ அப்படிப்பட்ட பொருத்தத்தை, பாவ மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நாம ஜிக்ரு செய்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார், ஷைத்தான் சொல்றான், இந்த அடியார்களை, மனிதர்களை பாவங்களை செய்து அவர்களை நான் வந்து கெடுத்துட்டேன், பாவங்களை செய்ய தூண்டிட்டேன், பாவங்கள் செய்துட்டேன். ஆனால் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்றும் இஸ்திக்ஃபாரும் அவர்கள் செய்து என்னை அழிச்சிட்டாங்க. பாருங்களேன், அவன் அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை பாவம் செய்தான், ஒரே ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லாம் மன்னிச்சிடுன்னு அல்லாஹ் மன்னிக்கின்றான். அல்ல அப்போ அப்போ அந்த ஷைத்தான் என்ன சொல்றான்? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி மன்னி மன்னிப்பு கேட்டு என்னை அழிச்சிட்டாங்க, நான் ஒரு நூதனத்தை கண்டுபிடித்துட்டேன். அவர்கள் அவர்களை எப்படி கெடுக்கிறேன் அப்படின்னா, அவர்களுடைய நப்சுல நான் உட்கார்ந்துட்டேன். அவர்களை நப்சு நப்சை கொண்டு அவர்களை நான் அவர்களை நான் அழிவுற செய்து கொண்டிருக்கின்றேன். பாத்தீங்களா? இப்போ அந்த நப்ஸ் அல்லாஹ் காப்பாத்தணும். அந்த நப்சு சொல்றதை நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். அது ஒரு பெரிய பாடம். அதனால அதனால அந்த ஷைத்தான் சொல்றான், பெருமானார் சொல்றார்கள், ஷைத்தான் என்ன சொல்றான்? அவர்கள் நல்லவர்கள், நேர் வழியில இருக்கிற நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் தன்னுடைய நப்சுக்கு வழிபட்டவர்களா இருக்கிறான். நல்லா காப்பாத்தணும். அதனால நாம நப்சுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் தான் நாம இருக்கணும் அன்பர்களே. அப்படிப்பட்ட நப்சுக்கு மாறு செய்யக்கூடிய மாதம், பிராக்டிஸ் எடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த ரமலான் மாதம் அன்பர்களே. அதனால நாம் அல்லாஹ்விடத்திலே லா இலாஹா, எங்க ரமலான் மாதம் வந்தா என்ன அமல் செய்யணும்? அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கலிமா சொல்லணும். அப்படி நாம கலிமா சொல்லி அவனுடைய பெருத்து பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் ஆக்குவானாக. நாம அந்த ரமலானை வரவேற்றவர்களாக, அதற்கு அதை சந்தோஷப்பட்டவர்களாக, அதற்கு தயாராக அந்த ரமலான் மாதத்தை கொண்டாடக்கூடியவர்களாக நாம லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஜிக்ர் செய்யும் பொழுது, யா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை எனக்கு பிச்சை போடு யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தை அடைய செய்ய அல்லாஹ், அதுல எனக்கு கூவத்து சக்தியை நீ அதிகப்படுத்தியா அல்லாஹ், பார்வையுடைய ஒளியை அதிகப்படுத்தியா அல்லாஹ், கேட்கக்கூடிய சிலாகியத்தை அதிகப்படுத்தியா அல்லாஹ், கூவத்தை அதிகப்படுத்தியா அல்லாஹ் என்று நாம அந்த ரப்பிடத்துல கேட்கணும். பாருங்க, நோன்பு சாப்பிடுவது மட்டும், சாப்பிடாமல் இருப்பது மட்டும் நோன்பு இல்லை, குடிக்காமல் இருப்பது மட்டும் நோன்பு இல்லை. பார்வையை நாம் ஹராமான பார்வை, பார்வைக்கு நோன்பு இருக்கு. கேள்வி நாம் நம்முடைய செவி புலனுக்கு நோன்பு இருக்கு, நாவுக்கு நோன்பு இருக்கு, உள்ளத்திற்கு நோன்பு இருக்கின்றது. அதனால அந்த நான் கண்களுக்கு என்ன நோன்பு? ஹராமான பார்வை பார்ப்பதை தடுப்பது, அதை விட்டு நாம் தலை குனிந்து விடுவது, ஹராமான பார்வை விட்டு கண்களை பாதுகாப்பது. கேள்விக்கு என்னங்க, செவி புலனுக்கு என்னங்க, காதுக்கு என்ன, கேட்கக்கூடிய சிலாகியத்தை என்னங்க, தீய பேச்சுகளை விட்டு அந்த காதை பாதுகாப்பு. நாவு என்னங்க, தீய பேச்சுகளை பேசுவதை விட்டு அந்த நாவை பாதுகாக்கிறது. உள்ளத்துக்கு என்னங்க, தீய எண்ணங்களை வராமல் தடுப்பது. தீய எண்ணங்கள் நப்சு தூண்டும் பொழுது அதை தடுப்பது தாங்க தீய எண்ண உள்ளங்களுக்கு அது நோன்பாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட நோன்பை பிடிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் நம்ம ஆக்குவானாக. அதை தான் நாம லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கேட்கணும். அல்லாஹ் எங்களால நோன்பு பிடிக்க முடியாது அல்லாஹ், அதற்கு சக்தி எங்களுக்கு இல்லை அல்லாஹ். யா அல்லாஹ் ஆசா பாசங்களில் மூழ்கக்கூடியவர்கள் ரப்பே, இந்த ரமலான் மாதத்தை அடைந்து எங்களுக்கு அதை லேசா கொடுத்துடியா அல்லாஹ், கண்ணியமான முறையில கொடுத்துடியா அல்லாஹ். ரப்பே அந்த இரவுகளை ஹயாத்தாக்க கூடியவர்களா எங்களை நீ ஆக்கிடியா அல்லாஹ். ஃபாலம் அன்னஹு அஃலலு ஸிக்ர். லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா லா இலாஹ இல்லல்லாஹ் லா இல்லல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ் லா இல்லல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ் லா லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல் ஃபாத்திஹா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. لك الحمد لك الشكر يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز آل واصل رحمة شاملة توفة كاملة مقبولة مرلة منا إلى روح سيدنا محمد صلى الله عليه وسلم خاصة ثم إلى أرواح جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والصالحين عامة. اللهم انفعنا ببركاتهم، اللهم انفعنا بعلومهم، اللهم انفعنا بأسرارهم، اللهم افل علينا من فيولاتهم، اللهم بارك لنا بركاتهم يا أرحم الراحمين. اللهم طهر قلوبنا عن غيرك ونور قلوبنا بنور معرفتك أبدا أبدا. يا الله يا الله நாங்கள் உன்னுடைய அடியார்கள், உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்தர். யா அல்லாஹ் யா அல்லாஹ் ரமலான் மாதத்துடைய நெருக்கத்துல வந்துட்ட யா அல்லாஹ் ரப்பே, அந்த ரமலான் மாதத்தை எங்களை நீ அடைய செய்ய யா அல்லாஹ். ரப்பே, உன்னுடைய தௌஃபீக்கை எங்களுக்கு அதுல நீ கிருபை செய்ய யா அல்லாஹ். ரப்பே, அந்த ரமலான் மா மாதத்து முழுவதும் நாங்கள் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக ஆக்கிறியா அல்லாஹ். எங்களுடைய ஷேகுமார்கள் எல்லாம் அந்த ரமலான் மாதத்தை எப்படி ஹயாத்தாக்கணும், உயிர்ப்பிக்கணும் எங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க யா அல்லாஹ். அப்படி அவர்கள் காட்டி தந்த வழியில நாங்கள் இந்த ரமலான் மாதத்தை இரவுகளை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ், உன்னிடத்துல பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தை எதற்கு எங்களுக்கு நீ கொடுத்தியோ அந்த தௌஹீதை முழுமையான முறையில பெறக்கூடியவர்கள் ஆக்கிறியா அல்லாஹ். நீ பார்த்துட்டு இருக்கிற ரப்பே, நீ நீ தான் கூட இருக்கிறன்ற உணர்வை கொடுக்கக்கூடியதாக இந்த ரமலான் மாதம் இருக்கே அல்லாஹ். ரப்பே, அந்த ரமலான் மாதத்தை அடைந்து நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்கள் ஆக்கிடியா அல்லாஹ். ரப்பே, எங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் ஆக்கிடியா அல்லாஹ். எங்களுடைய வேலைகளை லேசாக்கிடியா அல்லாஹ். எங்களுக்கு முழுவதுமாக ஆரோக்கியத்தை கொடுத்துடியா அல்லாஹ், ஆஃபியத்தை கொடுத்துடியா அல்லாஹ், சலாமத்தை கொடுத்துடியா அல்லாஹ். எந்த ஒரு தங்கடங்களும் இல்லாமல் ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு பிடிக்கணும் யா அல்லாஹ். நான் எங்களுடைய வேலைகளை சரிவர செய்யணும் யா அல்லாஹ். அது எல்லாத்தையும் எங்களுக்கு லேசாக்கி கொடுத்துடியா அல்லாஹ். இரவு தூக்கத்தை எங்களுக்கு லேசாக்கி கொடுத்துடியா அல்லாஹ்.
விழித்திருந்து வணங்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கூடிய அல்லாஹ். அந்த தூக்கங்கள் மூலமாக ரப்பே ரப்பே அந்த தூக்கத்தின் காரணமாக எங்களுக்கு ஒரு டயர்ட்னஸ் அது இல்லாமல் எங்களுக்கு நீ கிருபை செய்ய அல்லாஹ். ஆஃபியத்தை சலாமத்தை கூவத்தை அதிகப்படுத்தக்கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் ரப்பே ஹஜ்ஜு செய்ய இருக்கின்றார்களோ ரப்பே அவர்களுக்கு அந்த பயணத்தை லேசாக்கி கொடுத்துடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பயணத்தை அவர்களுக்கு லேசாக்கி கொடுத்துட்டியா அல்லாஹ். நல்லபடியாக பணம் கட்டியா அல்லாஹ். அவர்களுடைய அவர்கள் நல்லபடியாக ஹஜ்ஜி செய்துட்டு வந்தேன் யா அல்லாஹ். மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜி ஆக்கிடியா அல்லாஹ். யா அல்லாஹ், குறிப்பாக ரப்பே ரப்பே எங்களுடைய சாச்சா அவர்களுடைய ரூஹுக்கு இந்த நன்மைகளை ஏற்றி வச்சிடியா அல்லாஹ். எங்களுடைய ஷேகுமார்களுடைய ரூஹுக்கு ஏற்றி வச்சிடியா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்களுடைய ரூஹுக்கு ஏற்றி வச்சிடியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸின் பொருட்டால் அந்த ரமலான் மாதத்தை அடைந்து உன்னுடைய பொருத்தத்திற்குரியவர்களா எங்களை நீ ஆக்கியா அல்லாஹ். சல்லி யா ரப்பி அலா நபி சையதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.